விளக்குமாறில் அடி வாங்கினால் பாவம் போகும் என்று கருதி திரௌபதி அம்மன் கோவிலில் விளக்குமாறிலேயே அடிக்கும் பெண் ஒருவர் மற்றும் அடிவாங்கும் பக்தர்கள் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் மாநகராட்சிக்குட்பட்ட பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ திரௌபதி அம்மன் திருக்கோவிலில் மகோத்சவ மகாபாரத பெருவிழா நடைபெற்றது. 7 ஆண்டுகள் கழித்து மகோத்சவ மகாபாரத பெருவிழா ஜூன் 2ஆம் தேதி அன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. இப்பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான துரியோதனன் படுகள நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து உற்சவத்திற்காக பிரம்மாண்டமான துரியோதனன் சிலை வடிவமைக்கப்பட்டு கட்டை கூத்து கலைஞர்களால் பீமன் துரியோதனன் போரிடும் போர்க்கள காட்சி தத்ரூபமாக நடத்தப்பட்டது. இதில் பீமன் வேடமணிந்த ஒருவர் மற்றும் துரியோதனன் சிலையின் தொடைப்பகுதியில் கதாயுதத்தில் ஓங்கி அடித்ததில் அந்த இடத்தில் இருந்து சிவப்பு நிற திரவம் வடிந்ததை அடுத்து அதை திரௌபதி வேடமணிந்தவர் கூந்தலில் பூசிய பின் துரியோதனன் சிலையை 3 முறை வலம் வந்து சபதம் முடித்தை அடுத்து அம்மனுக்கு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டது. பீமன் துரியோதனன் படுகள காட்சியை தீமிதி விழாவிற்காக காப்பு கட்டி கொண்டு விரதம் இருக்கும் பக்தர்களும் காஞ்சிபுரம் மட்டும் இல்லாமல் பல்வேறு பகுதியைச் சேர்ந்த திரளான பொதுமக்களும் கலந்து கொண்டு தங்களின் வேண்டுதல் காணிக்கைகளை செலுத்தி தரிசனம் செய்து திரௌபதி அம்மனை வழிபட்டு சென்றனர்.